வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை உங்களுடன் உள்ளது. GURU Markets நிறுவனத்திற்கான சுருக்க தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். கீழே ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக பார்ப்போம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் வீடியோவை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பின் அனைத்து குறிகாட்டிகளையும் மிகவும் கவனமாக ஆய்வு செய்ய நாங்கள் முன்மொழிகிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Movado Group INC ticker MOV. மதிப்பாய்வு அந்த நேரத்தில் தரவை அடிப்படையாக கொண்டது. மார்ச் 27, 2025. வகைப்பாட்டின்படி GURU Markets நிறுவனம் Movado Group INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. க்ளோட்ஸ் 87 நிறுவனங்கள் ஒப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. வீடியோவின் முடிவில் இறுதி தீர்வுகளை பார்க்கவும். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு 10 புள்ளிகளில் மே 7. துணைப்பிரிவுக்கான சராசரி 0.7 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு 1.9 புள்ளிகள் என்பதை நாம் கவனிக்கலாம். 7.5 புள்ளிகளுக்கு எதிராக Movado Group INC. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல். Movado Group INC மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். 12 மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதை காண்கிறோம். Movado Group INC -33.6% மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 2.1% கழித்து. இது எதையும் தெளிவாக குறிக்கவில்லை, ஆனால் இந்த உண்மையை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Movado Group INC 28 cent billion ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $526 பில்லியன் ஆகும். Movado Group INC 0.053% பங்கை கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள மிகச் சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் 35 சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. $101 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன். Movado Group INC 0.35% பங்கை கொண்டுள்ளது. பரிமாற்றம் மற்றும் புத்தக மதிப்பின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றை காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Movado Group INC பங்குச் சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் 0.053%, புத்தக மதிப்பு 0.35%.
இது சந்தை மதிப்பின் பங்கை விட 560% அதிகம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. ஆய்வின் கீழ் நிறுவனத்தின் கடன்கள் 0.071 பில்லியன் ஆகும். இருப்புநிலை மூலதனத்திற்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் மூலதனத்தில் 20.3% ஆகும். நிறுவனத்தின் நிதி கடமைகளின் அளவை அடிப்படையாக கொண்ட மதிப்பெண் நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதம் ஜூன் 11. துணைப்பிரிவில் சராசரி 23.4 ஆகும். இது துணைப்பிரிவை விட 50% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலையை லாப குறிகாட்டிகளுக்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $24 மில்லியன். வரவிருக்கும் 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $34 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய தருணத்தை விட 42.7% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 0.4 ஆகும். துணைப்பிரிவு சராசரி 1.4 ஆகும். இது துணைப்பிரிவு சராசரியை விட 71% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பை வருவாய் காட்டி மதிப்பீடு செய்தல் நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் $660 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்கால வருவாய் $940 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போது இருப்பதை விட 42% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை வரம்பு 3.6%, துணைப்பிரிவில் சராசரியாக 5.8%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 2.2%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு தாங்கக்கூடியது 0 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 0.09%. இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட 70% அதிகம். இந்த உண்மை நிறுவனத்தின் சந்தை மதிப்பில் உள்ள ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. Movado Group INC அநேகமாக குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் மூலதனத்தின் அளவு $179,000.
மற்றும் துணைப்பிரிவுக்கு இது $307,000. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 41.7%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபம் 15.4 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி 13.2 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு மற்றும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கான சராசரி வித்தியாசம் 17% ஆகும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கு லாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் விற்பனையின் பங்கு $425 ஆயிரம் ஆகும். துணைப்பிரிவு மூலம் $227,000. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் இடையே உள்ள வேறுபாடு 87%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளரின் வருவாயின் பங்கின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் 4.4%, துணைப்பிரிவு சராசரியான 4.9%த்துடன் ஒப்பிடும்போது இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் மதிப்பீடு. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 41% அளவை காட்டுகிறது. Movado Group INC. துணைப்பிரிவில் RSI நிலை 14, தோராயமாக 42%. தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவு பத்திரங்கள் நிறுவனத்தின் பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படுகின்றன. Movado Group INC. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக $17.68. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $31.51 ஆகும். தற்போதைய மதிப்பீடு மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக 78%. ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் இலவசம். பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. மதிப்பீட்டின் விளைவாக Movado Group INC. தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. ஒரு பங்குக்கு $17.67 என்ற விலையில் வளர்ச்சிக்கான வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. அமைப்பின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிம் இண்டெக்ஸ்.
லாபம் ஆகஸ்ட் 19 முதல் 2 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் 16 முதல் 14 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாப் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால், இந்த வழக்கில் ஏப்ரல் 26, 2025 அன்று நடந்த வர்த்தக அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படுகிறது அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் TDUP ஒரு சமநிலை விற்பனை வரிசையாக இருக்கும். பேலன்சிங் ஆர்டர் குறித்த வீடியோ இருக்கும் அல்லது ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டிருக்கும். ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் முக்கிய அல்லது சமநிலை. மற்றொரு ஆர்டர் தற்போதைய விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU Markets.